வடசென்னை மாவட்ட கம்யூனிஸ்ட் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மற்றும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் சார்பில் இஸ்ரேல் பாலஸ்தீனம் மீதான இனப்படுகொலையை உடனே நிறுத்திட வலியுறுத்தி பழைய வண்ணாரப்பேட்டை தங்கசாலை பகுதியில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் வடசென்னை மாவட்ட செயலாளர் M.காவேரி செல்வம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய இளைஞர் மற்றும் மாணவர் பெருமன்றத்தின் மாவட்ட குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு இஸ்ரேலுடன் மேற்கொண்டுள்ள அனைத்து உடன்படிக்கைகளையும் ரத்து செய்யக்கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அனைத்திந்திய மாணவர் பெருமன்ற மாவட்ட தலைவர் R.ரேகா வரவேற்புரையாற்றினார். அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் ராயபுரம் பகுதி செயலாளர் G.ஆசிப் நன்றி உரையாற்றினார். இதில் 42வது வார்டு கம்யூனிஸ்ட் மாமன்ற உறுப்பினர் ரேணுகா செல்வம் உட்பட வடசென்னை இளைஞர் மற்றும் மாணவர் பெருமன்ற நிர்வாகிகள், கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். Public News TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
இனவெறி இஸ்ரேலுக்கு துணை போகாதே, துணை போகாதே. போர் வெறியில் இன வெறியில், போர் வெறியில் இன வெறியில் கொல்லப்படும் மக்களுக்கு, கொல்லப்படும் மக்களுக்கு ஆதரவாக செயல்படு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இன வெறி இஸ்ரேலை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இன வெறி இஸ்ரேலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உடனே நிறுத்து, உடனே நிறுத்து, உடனே நிறுத்து, உடனே நிறுத்து. காசா இனப்படுகொலையை உடனே நிறுத்து, உடனே நிறுத்து. தலையீடு, தலையீடு, உலக நாடுகளே தலையீடு, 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 பன்னாட்டு சமூகமே தலையீடு. அமையட்டும், அமையட்டும் சுதந்திர பாலஸ்தீனம் அமையட்டும், அமையட்டும், மலரட்டும், மலரட்டும் சுதந்திர பாலஸ்தீனம் மலரட்டும், மலரட்டும். ரத்து செய், ரத்து செய். இன வரி இஸ்ரேலுடன் போட்டுள்ள ஒப்பந்தங்களை இந்திய அரசே ரத்து செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாலஸ்தீன தேசத்தை சுடுகாடாய் மாற்றிய இனவெறி இஸ்ரேலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அப்பாவி மக்களின் பெண்களின் ரத்தத்தை குடித்தது போதும். இனிமேலாவது அந்த காசா பகுதியில் அமைதி திரும்ப நல்ல முயற்சியினை மேற்கொள்ள வேண்டும். இந்தியா போன்ற ஒரு நாடு, நடுநிலையான நாடு என்று சொல்லிக்கொண்டு இன்று இந்தியா தன்னுடைய போக்கையே மாற்றிக்கொண்டு இஸ்ரேலுடன் பல ஒப்பந்தங்களை போட்டு இருக்கிறது. பெஞ்சமின் அவர்களுடன் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார் மோடி அவர்கள். இரண்டரும் கை கோர்த்து மக்களை கொன்றது போதும். இனி இது போன்று நடக்காமல் பன்னாட்டு சமூகம் அனைவரும் சேர்ந்து இதனை தடுத்து அந்த சுதந்திர பாலஸ்தீனம் மலர கோரிக்கை வைக்கிறோம். காசா பகுதியில் அப்பாவி மக்களையும் குழந்தைகளையும் கொன்று குவித்த இனவெறி இஸ்ரேல் அரசுக்கு எதிராக அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் வடசென்னை மாவட்டம் சார்பாக இன்று இந்த தங்கசாலை மணிமுந்து அருகில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் அரசு தன்னுடைய இடத்தை பெருக்குவதற்காகவும் அப்பாவி மக்களை காசா பகுதியில் கொன்று குவிக்கிறது. கடந்த 2023 அக்டோபர் மாதத்திலிருந்து இன்று வரை சுமார் 67,000 மக்கள் இஸ்ரேல் அரசால் அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்பட்டுள்ளனர். அதில் பெரும்பான்மையார்கள் கிட்டத்தட்ட 40,000 பேர் குழந்தைகளும் பெண்களும் இருக்கிறார்கள். இந்த மாதிரி இஸ்ரேல் அரசு அராஜக போக்கில் தன்னுடைய எல்லைகளை பெருக்க வேண்டும் என்றும் அப்பாவி காசா மீது ஒரு போர் தொடுத்து உள்ளது. அந்த பாலஸ்தீன காசாவின் இறையாண்மையை சிதைக்கும் வகையிலும் அந்த நாட்டு உருவாக்கக்கூடாது என்றும் அந்த மக்களை போர் தொடுத்து அங்கிருந்து விரட்டி அடிப்பதும் மீண்டும் அவர்கள் குடியேற்றாமல் இருப்பதற்கும் இது அராஜக போக்கை செய்து வருகிறது. இதற்கு அமெரிக்க அரசும் உலக நாடுகளும் துணை போகின்றன. நாம் வாழும் இந்த நவீன உலகத்தில், இந்த விஞ்ஞான உலகத்தில் நம் அருகே கண்ணெதிரே ஆயிரம் ஆயிரம் மக்கள் தினம் தினமும் செத்து வருகிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு குழந்தை காசாவில் இறப்பதாக சர்வே சொல்கிறது. இப்படி அராஜக போக்கில் செல்கின்ற இஸ்ரேலை கண்டிப்பதற்கு எந்த நாடுகளும் யாரும் முன்வரவில்லை. அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றமும் இந்திய அளவிலும் உலக அளவில் உள்ள இடதுசாரி இளைஞர்களும் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக தன்னுடைய கண்டன குரல்களை பதிவு செய்து வருகிறார்கள். இன்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஒரு அமைதி ஒப்பந்தத்தை கொண்டு வருகின்றிருக்கிறார். இந்த அமைதி ஒப்பந்தம் கண்டிப்பாக அந்த காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு உதவாது. தன்னுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்காகவும் தான் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து ஆட்சி செய்வதற்கு வசதியாகவும் தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வருகிறார். அந்த திட்டத்தில் பாத்தீங்கன்னா அந்த பாலஸ்தீனம் அப்படின்ற நாடு வந்து இன்டர்நேஷனல் போரம் அப்படின்ற ஒரு அமைப்பு, கூட்டமைப்பு வந்து நிர்வகிக்கும் அப்படின்றாரு. அதுக்கு தலைவரா யார் இருப்பாங்கன்னு சொல்றாங்கன்னா இந்த அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர்களும் இருப்பாங்கன்றாங்க. அப்போ அவங்களோட எண்ணம் என்னன்னா, உண்மையாலே அந்த மக்களுக்கான அமைதியும் அந்த மக்களுக்கு ஒரு நாடை உருவாக்குவதற்குமான எண்ணம் கிடையாது. அந்த நாட்டின் வளத்தையும் அந்த பகுதியில் தன்னுடைய செல்வாக்கை மேலும் வளர்த்துக் கொள்வதற்காக அமெரிக்க அரசு கொண்டு வரும் மறைமுகமான ஒரு திட்டம் தான் இந்த அமைதி ஒப்பந்தம். இதனால் என்ன, சிலது காலம் வந்து போர் நடக்காமல் இருக்கும். ஆனா இஸ்ரேல் அரசோட வரலாறு பாத்தீங்கன்னா அது போர் நிறுத்தம் சொல்லி பல முறை வந்து போரை மீறி இந்த போரை பொறுத்து மக்களை கொன்று குவித்து வருகிறது. அதனால் இந்த ஒப்பந்தத்தை எப்படி நம்புவதும் ஏற்றுக்கொள்வதும் என்று தெரியவில்லை. அதனால் பன்னாட்டு சமூகமும் உலக அமைப்புகளும் இந்தியா போன்ற நாடுகளும் இதற்கு எதிராக குரல் கொடுத்து பாலஸ்தீனத்தில் காசா பகுதியில் ஒரு அமைதியை நிலைநாட்டவும் அங்கு ஒரு சுதந்திர பாலஸ்தீனம் உருவாகவும் உதவி செய்ய வேண்டும். இதைதான் இந்த மாணவர் பெருமன்றம் சார்பாகவும் இளைஞர் பெருமன்றம் சார்பாகவும் நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். காவேரி செல்வம், அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம், வடசென்னை மாவட்ட செயலாளர்.